வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ஆக அவங்க சொல்றதெல்லாம் போய் அவங்கள நம்பாதீங்க, அவங்க உங்களை ஏமாத்திருவாங்க, அவங்கள நம்பாதீங்க, அவங்களுக்கு மட்டும் நீங்க ஓட்டு போட்டீங்க அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா கதறியிருக்காரு. அதுக்கான காரணம் வேற ஒண்ணு இல்லைங்க, பாஜக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் இப்படி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கதறியிருக்காரு. இந்த புள்ளி வச்ச கூடியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளே சும்மா இருக்காங்க. இது குறித்தான எந்த ஒரு கருத்தும் அவங்க பெருசா சொல்லவே இல்லை. ஆனா திமுக பாவம் பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? சொல்லுங்க, சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த கருத்துக்களுக்கு தரமான பதிலடிகளை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. கூடவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. நீங்க முதல்வன் படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு இன்டர்வியூ சீன் வரும் பாத்திருக்கீங்களா? அத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்ப நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாட்டிட்டு இருக்காரு. பாஜக கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் சொல்லி கதறியிருக்காரு, அதாவது எதிர்கருத்துக்கள் என்னென்ன எதிர்கருத்துக்களா சொல்லி கதறியிருக்காரு, அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு, அதே மாதிரி இந்த திமுகவை எப்படி அவர் அசிங்கப்படுத்திருக்காரு, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராதுன்ற. இதுக்கு பிறகு இந்து மதத்தை எதுக்கலன்னா, பிஜேபி எதுக்கலன்னா, காவி எதுக்கலன்னா எப்படி இங்க புரட்சி வரும்? உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். உங்களை சூத்திரன் என்றும் சண்டாளன் என்றும் சொல்லுகின்ற ஒரு மதத்திற்கு எப்போதும் ஒத்து போகாதீர்கள். அந்த மதம் ஒழியாத வரை உங்களுக்கு மேன்மை இல்லை. கோயிலை இடிச்சது தப்பு, மசூதியை இடிச்சது தப்பு, கோயில் கட்டிய சமஸ்கிருதம் தான் இந்தியாவினுடைய எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி என்பதை ஒப்புக்கொள்வதில் எனக்கு சங்கடம் இல்லை. தமிழ் பற்று காரணமாக அதை நாம் ஒதுக்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு குரல், தமிழ் இந்து, இப்படி ஒரு கருத்தை சொன்னா சிலை கிடைக்கும்னு நிச்சயமா சிலை அதெல்லாம் விட மாட்டாங்க.
சனாதன தர்மத்தை குறித்து எய்ட்ஸ், தொழுநோய் அப்படி மாதிரிலாம் சொன்னவர் தான் நம்முடைய ஆர் ராசா அவர்கள், திமுக எம்பி ஆர் ராசா அவர்கள். அப்படிப்பட்ட வக்ர பேச்சை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமானதுதான். ஆனா ஒரு எம்பியா இருக்கிறவர் இது மாதிரிலாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறானது. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மக்களே இதையும் மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க, சரியான நபருக்கு ஓட்டு போடுங்க. நேத்து வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழர் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்னுட்டு. பட் அவர் வாழ்த்து சொன்ன மாதிரி தெரியல. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ஆனா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொன்னாரானா கிடையாது. இந்த விவகாரமானது இங்க மட்டும் நிக்கல. உங்களுக்கு ஆவின் தெரியும் இல்லையா, இந்த சைட்ல ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க.
இந்த இமேஜ் இதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரமலான் நல்வாழ்த்துக்கள் அப்படி மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்பதான் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி ரம்ஜான் வந்தது. ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஆவின் பாக்கெட்ல பிரிண்ட் போட்டு இது மாதிரி அன்னைக்கு ஒரு நாளை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. ஆனா தமிழர் புத்தாண்டுக்கு இத மாதிரியான பிரிண்ட்டை ஆவின் பாக்கெட்ல அவங்க போடவே இல்லை. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பெரிய அளவுல பேசப்பட்டது. இவங்க தமிழர் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை. ஆல்ரெடி இந்து பண்டிகைகளுக்கு இவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இப்ப தமிழர் புத்தாண்டுக்கு பாருங்க இதை மாதிரி எல்லாம் அவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் தொடர்ந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு எப்ப விடுவு காலம் வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா யுகாதி பண்டிகைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. தமிழர் புத்தாண்டுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலைன்னு தெரியல. சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். தேர்தலுக்கு இன்னும் சரியா அஞ்சு நாள் தான் இருக்கு. இல்ல, இன்னும் சரியா நாலு நாள் தான் இருக்கு. அதாவது இந்த மக்களவை தேர்தலுடைய முதல் கட்டமானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது இல்லையா? அதுக்கு இன்னும் நான்கே நான்கு நாட்கள் தான் இருக்கு. இப்போ பாஜக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பக்கங்கள் கொண்ட வாக்குறுதிகளை பாஜக வெளியிட்டிருக்காங்க. உண்மையாலே ரொம்ப மைன்யூட்டான விஷயங்களை கூட நோட் பண்ணி அவங்க இந்த வாக்குறுதிகளை சேர்த்திருக்காங்க. உண்மையாலே தரமான மேனிஃபெஸ்டோ இந்த பாஜகவுடைய மேனிஃபெஸ்டோ தான். இதுக்கு முன்னாடி ஒண்ணுத்துக்கு உதவாத வாக்குறுதிகளை தான் திமுக மற்றும் காங்கிரஸ் கொடுத்திருந்தாங்க. ஆனா அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பாஜக கொடுத்த இந்த வாக்குறுதிகள் இருக்கு பாருங்க, உண்மையில தரமானது. திமுக காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதிகளா இருக்கு பாருங்க, அது அவங்க ஐம்பது வருஷம் அவங்க தொடர்ந்து ஆட்சியில இருந்தா கூட அவங்களால நிறைவேற்றவே முடியாது. அந்த வாக்குறுதிகளை அவங்களால செயல்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை தான் அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனா பாஜகவுடைய வாக்குறுதிகளை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தை கூட கவனிச்சு அவங்களும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவசியம்னு யோசிச்சு இந்த வாக்குறுதிகளை டிசைன் பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இந்த தேர்தலை கண்டிப்பா பாஜக தான் வின் பண்ணுவாங்கன்னு. இந்த தேர்தலை மட்டும் கிடையாது, அடுத்து முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கும் பாஜக தான் ஆட்சியில இருக்க போறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவங்க அந்த ஒரு தலகணத்தோட ஆடாம உண்மையாலே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவு இறங்கி வேலை பாக்குறாங்க. இந்த டெடிகேஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அவங்கள மேலும் மேலும் வளர வைக்குது. ஆர் எஸ் எஸ் உடைய ரத்தம் அப்படித்தான் இருக்கும். பாஜகவுடைய நிறைய வாக்குறுதிகள் என்ன ரொம்ப ஆழமா சிந்திக்க வச்சது. டைம் இருந்தா கண்டிப்பா நான் அது குறித்து தனியா ஒரு வீடியோவாவே போடுறேன். ஆனா இப்போ பரவலா எல்லாராலும் பேசப்பட்டு வரும் இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கான பாஜகவுடைய வாக்குறுதிகளை சிலதை மட்டும் நம்ம பார்க்கலாம். சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயம், வளர்ச்சி அடைந்த இந்தியா என்ற இலக்குடன் கூடிய தேர்தல் அறிக்கை தயாரிப்பு, நம்பிக்கை வைத்து தங்கள் கருத்துக்களை தெரிவித்த மக்களுக்கு நன்றி. இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகளை மையமாக கொண்டு பாஜக தேர்தல் அறிக்கை. தீர்வுகளை பற்றி மட்டுமே நாங்கள் பேசுகிறோம். நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வாக்காளர் பட்டியல் நடைமுறைப்படுத்தப்படும். பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பிரதமர் மோடி பேச்சு.
அடுத்து பாருங்க, பாஜக தேர்தல் அறிக்கை முக்கிய அம்சங்கள். நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பொது வாக்காளர் பட்டியல் நடைமுறைப்படுத்தப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடியினர் கௌரவ ஆண்டாக அறிவிக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த வருஷத்தை இதை மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பிரதமர் மக்கள் மருந்தகங்களில் எண்பது சதவீத தள்ளுபடியுடன் மருந்துகள் கிடைக்கும். ஆல்ரெடி அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் நமக்கு மெடிசின்ஸ் கிடைக்குது, இன்னமும் கம்மியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மேலும் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள், இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் ஐந்து ஆண்டுகள் தொடரும். குறைந்த விலையில் பைப் மூலமாக கேஸ் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். முத்ரா கடன் உதவி ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த முத்ரா கடன் உதவி இருக்கு பாத்தீங்களா, இது இந்தியாவிலேயே தமிழகத்துலதான் அதிகமா கொடுத்திருக்காங்க. தமிழக மக்கள் தான் இந்த முத்ரா கடன் மூலமாக நிறைய பேரு பயன்பெற்று இருக்காங்க. அடுத்து பாருங்க, விண்வெளி மையம் அமைக்க பாஜக தேர்தல் வாக்குறுதி. மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில், இந்தியா சார்பில் சர்வதேச விண்வெளி மையம், வந்தே பாரத் மெட்ரோ ஸ்லீப்பர் உட்பட மூன்று வகையான வந்தே பாரத் ரயில்கள், லாரி ஓட்டுநர்களுக்கு தேசிய நெடுஞ்சாலைகளில் ஓய்வு மையம், நாட்டில் புதிய சேட்டலைட் மையங்கள், சூரிய ஒளி மூலம் நாடு முழுவதும் மின்சாரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். அடுத்து பாருங்க, ஒரு ரூபாய்க்கு சானிடரி நாப்கின் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம். அதுல சானிடரி நாப்கின்ஸ்லாம் எதுக்கு நீங்க ஜிஎஸ்டி வரி போடுறீங்கன்ட்டு ஒரு ஊபி அக்கா சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி ஜிஎஸ்டி வரியானது அந்த சானிடரி நாப்கினுக்கு கிடையவே கிடையாது. ஆனா பொய் புழுகி அந்த அக்கா அப்படி ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்குறுதியில ஒரு ரூபாய்க்கு சானிடரி நாப்கின் ஆனது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, திருவள்ளுவர் கலாச்சார மையம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நிறுவப்படும் என மக்களவை தேர்தல் அறிக்கையில் பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் கதறிட்டு இருக்காங்க. எதனால இப்படி மோடி நாடகம் ஆடுறாருன்னு தெரியல, பாஜக என்ன திடீர்னு தமிழ் பாசம் அப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நம்முடைய மோடி அவர்களுக்கு எப்பவுமே தமிழ் மீது அதீத பிரியமானது இருக்கு. அவர் எங்க போனாலும் தமிழை உயர்த்தி தான் பேசிட்டு இருப்பாரு. இப்ப நம்முடைய மோடி அவர்கள் திருவள்ளுவரை குறித்து இப்படி பேசின உடனே இங்க இருக்கிறவங்களாம் என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி இருக்காங்க. இது மாதிரியான வாக்குறுதிகளை பார்த்தா எதிர்கட்சிகளுக்கு கண்டிப்பா கதி கலங்கும், கண்டிப்பா கதி கலங்கும். அவங்க அலறி துடிப்பாங்க. இத மாதிரியான வாக்குறுதிகளை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் அலறி துடிச்சு ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சோலி முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசினது யார் தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். பாஜக சொல்றதெல்லாம் போய் அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க, அவங்க உங்களை ஏமாத்துருவாங்க, காதுகள் பாவம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமா எழுதி தள்ளியிருக்காரு. இதெல்லாம் இவருடைய கருத்தா இல்லைன்னா யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா அப்படின்னா நமக்கு தெரியல. சரி, அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கடந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாயை அள்ளி கொடுத்ததாம் ஒன்றிய பாஜக அரசு. இது அப்பட்டமான பொய் கணக்கு. இதில் ரெண்டு கூறுகள் உள்ளன.
ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு நேரடியாக வழங்கும் நிதி. ஒன்றிய நிதிக்குழுவின் பரிந்துரையின்படி ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு அளிக்க வேண்டிய நிதி பகிர்வையும் திட்டங்களுக்காக மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியையும் உள்ளடக்கியது இது. இதன் கீழ் உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை அள்ளி கொடுத்த பாஜக அரசு பல லட்சம் கோடி ரூபாயை வரியாக பெற்ற தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுத்ததோ அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே. ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்தில் நேரடியாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு. இதில் பாஜக காட்டியுள்ள பொய் கணக்குகள் என்னென்ன தெரியுமா? இன்னும் ஒற்றை செங்கல் கூட எடுத்து வைக்கப்படாத மதுரை எய்ம்ஸுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி, ஒரு ரூபாய் கூட நிதி விடுவிக்கப்படாத சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி, சாகர்மாலா திட்டத்திற்கு இரண்டு லட்சம் கோடி என்று ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் காதிலும் பூச்சுற்ற நினைக்கிறது பாஜக அரசு. இந்த திட்டங்களின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் செலவழிக்கப்பட்டுள்ள நிதி எவ்வளவு, விடுவிக்கப்பட்டுள்ள நிதி எவ்வளவு என்பதை எந்த பாஜக அமைச்சர்களாவது விளக்க முன் வருவார்களா? இவற்றுக்கெல்லாம் மகுடம் வைத்தார் போல் எடுத்துவிடப்பட்டுள்ள அநியாய பொய் அடுத்தது. தம் உழைப்பாலும் தொழில் திறத்தாலும் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ள தமிழ்நாட்டின் சிறு தொழில் முனைவோர்கள் வங்கிகளில் வாங்கி திருப்பி செலுத்த வேண்டிய ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன்கள் அனைத்தையும் தாராளமாக நிதி வழங்கியது போல கூறிக்கொள்கிறது ஒன்றிய பாஜக அரசு. எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும், எங்கள் காதுகள் பாவமில்லையா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு இமேஜையும் அவர் ஆட் பண்ணியிருந்தாரு. அதுதான் பயங்கரமா இன்னைக்கு பேசப்பட்டது. அதாவது ஒரு நியூஸ் பேப்பர் பத்து லட்சம் பேருக்கு அரசு வேலை அப்படின்னு நம்முடைய மோடி அவர்கள் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செய்தித்தாள், அதுல ஒரு வடை, ஒரு மெது வடை இருக்கிற மாதிரியும் ஒரு டீ இருக்கிற மாதிரியும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு இமேஜை வச்சுட்டு இது மாதிரியான விஷயங்களை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த வாக்குறுதிகளை பார்த்து இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்து கொண்டு இந்த கருத்துக்கள் சொன்ன மாதிரிலாம் தெரியல, திமுக என்ற ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு இது மாதிரி கருத்துக்கள் சொன்ன மாதிரிதான் தெரியுது. இதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருக்கே உரிதான பாணியில தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. அதையும் தயவு செய்து பாருங்க. இத்தனை ஆண்டுகளாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்தில் செயல்படுத்திய திட்டங்கள் அனைத்திற்கும் குடும்ப ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் செய்து கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டு காலமாக திமுக ஆட்சி வெற்று விளம்பரத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற உண்மை தற்போது மக்களுக்கு தெரிய வந்ததும் பதட்டத்தில் மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். சிறிய கடைகளில் வேலைக்கு சேரக்கூட கணக்கு என்ற அடிப்படை தகுதி தேவைப்படும் நிலையில் கோபாலபுர குடும்பத்தில் பிறந்த ஒரே ஒரு காரணத்தால் அமைச்சரான முதலமைச்சரின் மகன் உதயநிதி மத்திய அரசு ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி தான் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கிறது, இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்கிறது என்று ஊர் ஊராக பொய் சொல்லி கொண்டிருக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளது என்று கூறுகிறார். குடும்பத்துக்குள் பேசி ஒரு முடிவுக்கு முதலில் வாருங்கள். உங்கள் பொய் கதைகளை மக்கள் நம்பிய காலம் மலையேறிவிட்டது. தமிழகத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் விதமாக நெடுஞ்சாலைகள், ரயில் நிலையங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் இவற்றை எல்லாம் மேம்படுத்த செலவிடப்பட்ட நிதி மற்றும் தமிழகத்தில் செயல்படும் திட்டங்களுக்கான மானியம் ஆகியவை எந்த கணக்கில் வைப்பீர்கள் திரு ஸ்டாலின் அவர்களே? திமுக ஸ்டிக்கர் ஒட்ட முடியாத காரணத்தால் இவை மத்திய அரசு வழங்கிய நிதி இல்லை என்று ஆகிவிடுமா? அது மட்டுமின்றி மகனும் மருமகனும் ஒரே ஆண்டில் கொள்ளையடித்த ரூபாய் முப்பதாயிரம் கோடி எந்த கணக்கில் வரும்? அனைத்திற்கும் விரைவில் பதில் சொல்ல வேண்டி இருக்கும். மத்திய அரசு பெறும் வரிப்பணத்தில் தமிழகத்தின் உட்கட்டமைப்பு மேம்பாடு, பேரிடர் நிதி, அதுபோக நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ளும் திட்டங்கள் என ஏராளமாக கணக்கு சொல்ல முடியும். நீங்கள் பெறும் வரிப்பணத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூற முடியுமா? டாஸ்மார்க் வருமானம் தொடங்கி இல்லாத மின்சாரத்துக்கு கட்டண உயர்வு, வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, கொழுப்பு திருடப்பட்ட பால் விலை உயர்வு, இவை போக ஜிஎஸ்டியில் சுமார் எழுபது சதவீதம் நிதி என நேரடியாக தமிழக அரசுக்கு வரும் வருமானம் இத்தனை இருக்கையில் மாநிலம் முழுவதும் அரசு பணியாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் என அனைத்து தரப்பினரும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே ஏன்? ஆனால் தமிழக அமைச்சர்கள் குடும்பங்கள் மட்டும் பணத்தில் கொழிக்கிறார்களே எப்படி? தமிழக அரசுக்கு வரும் வருமானம் எல்லாம் எங்கே செல்கிறது? மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்த பத்து லட்சம் மத்திய அரசு வேலை வாய்ப்புகள் கடந்த பதினெட்டு மாதங்களில் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது என்பது கூட தெரியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் இருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் பொழுது திமுக வாக்குறுதி அளித்த மூன்றரை லட்சம் அரசு வேலை வாய்ப்புகள் என்ன ஆனது என்பதை முதலமைச்சர் மக்களுக்கு சொல்ல தயாரா? மதுரை எய்ம்ஸ் கல்லூரி கட்டிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வரும் என்று பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர்கள் பலமுறை அறிவித்த பிறகும் மீண்டும் மீண்டும் மதுரை எய்ம்ஸ் என்று உளறிக் கொண்டிருப்பதை என்னவென்று சொல்வது? மதுரை எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வருவது உறுதி என்பது மக்களுக்கு தெரியும். அது மோடியின் கேரண்டி. ஆனால் நீங்கள் தருவதாக சொன்ன விடியல் எப்போது வரும் என்பதே மக்களின் கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்முடைய அண்ணாமலர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு வீடியோவும் ஆட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ எங்க சைட்ல போற, தயவுசெய்து அதையும் கொஞ்சம் பாருங்க.
ஓஸ் ஓஸ் பஸ்ல போறீங்க.
ஆயிரம் ரூபாய் வந்துச்சா?
டைலாக்கே இல்லாம எவ்வளவு நாசுக்கா இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்காங்க பாத்தீங்களா? இந்த வீடியோவை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ட்வீட்ல ஆட் பண்ணியிருந்தார். எனக்கு அண்ணாமலை அண்ணன் கிட்ட பிடிச்சது, அவர் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதுல ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்கும். அதான் ஏதோ சொல்லுவாங்களே, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு. அது மாதிரி இவர் ஒரு கருத்து சொன்னார்னா அதுல பல விஷயங்களை அடக்கிட்டு தான் சொல்வாரு. இப்ப பார்த்த இந்த பதிலடியில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு கல்லுல மூணு மாங்காய் அடிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் திமுகவை பங்கமா கலாய்ச்சி விட்டுருப்பாரு. ரெண்டாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தரமான ஆதாரபூர்வமான பதிலடியை கொடுத்திருப்பாரு. மூன்றாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா அசிங்கப்படுத்தியிருப்பாரு. எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா அசிங்கப்படுத்துறாரு. அப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொசுக்குன்னு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாட்ச்மேனா இருக்கக்கூட தகுதி கிடையாது, அவரு வாட்ச்மேனா இருக்கிறது கூட லாய்க்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அறுபது எழுபது வருட திராவிட சித்தாந்தத்தையும் திராவிட அரசியலும் அசைச்சி பாக்குறது மட்டும் இல்லாம அதை வேரோடு புடுங்கி எறிகிற வேலையுமே அண்ணாமலை அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. உண்மையாலே மனுஷன் வேற லெவல். இப்ப நம்ம பாஜக தேர்தல் வாக்குறுதிகளையும் அதுக்கு எதிராக வந்த கமெண்ட்டுகளையும் அதுக்கு பதிலடி தரும் வகையில அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயங்களையும் பார்த்தோம். திமுக ஏதோ இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றி தள்ளிட்ட மாதிரி பாஜக வாக்குறுதிகளை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக மாதிரியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவும் இந்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. பாஜக வாக்குறுதிகளை இவங்க கேலி கிண்டல் பண்றாங்க இல்லையா? இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன லட்சணத்துல இருக்குன்றதை நாம பார்க்கலாமா? ஆல்ரெடி நாம அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் ரீகால் பண்ணலாம். இந்த மக்கள் மறுபடியும் இந்த தேர்தலுக்கான திமுக வாக்குறுதிகளை பார்க்கட்டும். அதுக்கு முன்னாடி சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். திமுக இந்த தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணாலும் அவங்களால என்ன பிஎம் ஆக முடியும்? அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக திமுக வாக்குறுதிகள் கொடுக்குறாங்கன்னு தான் தெரியல. What ever அவங்க கொடுத்திருக்காங்க, அதை நாம பார்க்கலாம். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பது எங்களது வழிகாட்டும் நெறிமுறை. திமுக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் இயக்கம். இது திமுகவின் தேர்தல் அறிக்கை அல்ல, தமிழக மக்களின் தேர்தல் அறிக்கையாக இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்புறம் பாருங்க, திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநிலங்கள் சுயாட்சி பெறும் வகையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்படும். உச்ச நீதிமன்ற கிளை சென்னையில் அமைக்கப்படும். இந்தியா முழுவதும் உள்ள பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. இந்தியா முழுவதும் உள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்களாமா. முதலமைச்சர்களை ஆலோசித்தே ஆளுநர்கள் நியமிக்கப்படுவார்கள். ஆளுநர்களுக்கு அதிகாரம் வழங்கும் சட்ட சட்டப்பிரிவு உடனடியாக நீக்கப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்க சாவடிகள் முற்றிலும் அகற்றப்படும். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கப்படும். குடியுரிமை திருத்த சட்டம் முற்றிலுமாக நீக்கப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஜிஎஸ்டி திருத்தம் செய்யப்படும்.
நாடு முழுவதும் காலை உணவு நாடு முழுவதும் காலை உணவு திட்டம் கொண்டு வரப்படும். ரயில்வே துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை. சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம் அமைக்கப்படும். அனைத்து மாநில மொழிகளுக்கும் சம அளவு நிதி ஒதுக்கப்படும். அது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்கு. வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும். தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய இந்திய குடியுரிமை வழங்கப்படும். தேர்தல் அறிக்கையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அதாவது இவங்களுடைய கூட்டணி ஆட்சியில வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி குடியுரிமை வழங்கப்படும்னு சொன்னாங்களா, இல்ல திமுக அதாவது மாநில கட்சியா இருக்கக்கூடிய திமுக குடியுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களா? அந்த ஒரு தெளிவு இல்ல. ஏங்க திமுக இப்படிலாம் வாக்குறுதியை கொடுத்துப்புட்டு நீங்க பாஜகவுடைய வாக்குறுதிகளை கேலி கிண்டல் பண்ணலாமா? ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதிகளை உருப்படியை ஏதாச்சும் ஒண்ணு தேச்சும் நீங்க நிறைவேற்றிருக்கீங்களா? இல்ல.
மாணவர்கள் பெற்றுள்ள கல்வி கடன்கள் அனைத்தையும் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
நம்முடைய தலைவர் அவர்களும் தேர்தல் அறிக்கையில கல்வி கடன் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காரு. சொல்வதை கண்டிப்பா செய்வாரு.
மாணவர்கள் கல்விக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன், வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய கடன், அதை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் சொன்னோம். இப்பவும் நான் சொல்றேன், சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றதற்கு பிறகு நிச்சயமா உறுதியாக அந்த கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி தருவோம். தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்வி கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய விக்கிறீங்களே, இன்னுமாடா நமுத்து போகாம இருக்குது.
நீங்க நல்லா பாருங்க, ஒரே வாக்குறுதியை தொடர்ந்து மூன்று தேர்தல்களை கொடுத்திருப்பாங்க. ஒரு சில வாக்குறுதிகளை பல வருஷமா கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த தேர்தல் வாக்குறுதிகளா கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். மூணுத்துலயுமே ஒரே மாதிரியான வாக்குறுதிகள் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை ஏதாச்சும் இவங்க நிறைவேற்றிருக்காங்களான்னா கிடையாது, எதுவுமே நிறைவேற்றல. முதல்ல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பாருங்க சார், அப்புறமா மற்ற கதைகளை பேசலாம். மக்களே, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஓட்டு போட்டா இவங்களுடைய வாய்ஸ் பார்லிமெண்ட்ல இருக்குமா, அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்வாங்களா, இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் செஞ்சு முடிச்சிருக்காங்களா, இப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு அப்புறமா ஓட்டு போடுங்க. தயவு செய்து பண்ண தப்பையே மறுபடியும் மறுபடியும் பண்ணாதீங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.